தர்மர் கொள்ளுவாதாகினேன் தம்பி மாற்றுயன் தர்மர் கொள்ளுவாதாகினே தர்மர் கொள்ளுவாதாகினே.
தர்மராஜுக்கே தர்மராஜுக்கே தர்மராஜுக்கே.
எப்படிரா?
கூச்செல்லாம் போடக்கூடாது.
பரவாயில்ல, உன் கூட்டாளி என்னங்கிறா.
உங்க ஊருக்கு அது போல இருக்கணும், எனக்கு சௌகரியமா இருக்கும்.
சேகரே, எப்படி விளக்கம்?
அப்பா விளக்கமா ஒரு பாபுறது கொண்டு தர்மராஜ் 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 தர்மராஜ்
எப்படி
ஆஹா, அது மட்டும் தான் விளக்கம்.
தந்தையா இருக்கக்கூடிய பாண்டு மன்னனுக்கும்
ஏ பாண்டு மன்னனுக்கும்
பாண்டு மகா ராஜனிக்கும் குந்தி மாத்திரா குந்தி
குந்தி மாத்திரா தேவி அம்மையிருக்கும்
டேய்
மாத்திராஜா இருக்கும்.
ஏய் என்னடா
டேய்
ஏய் குந்தி மாத்திரா தேவிடா
டேய் அப்பப்போ உன் வாழ்த்து
அப்படி நாங்க பிறந்த பிள்ளைகளும் ஐவர் ராஜாக்கள்.
ஏ ஆமாங்க.
ஐவராஜாக்கள் ஆ
எங்களை பெரியப்பா இருக்கக்கூடிய திருநாட்டி மன்னனுக்கும்
ஏ திருவிராஜ
மன்னனுக்கும்
காந்தாரி அம்மைக்கும்
மன்னனுக்கும் அம்மைக்கும்
ஆ ஆ அவங்களுக்கு மாதிரி நூறு பேர்கள்.
பிறந்த பிள்ளைகளும் எவ்வளவு பேரா? நூறு பேர்கள்.
ஆஹா ஆ
அப்படி நூத்தி ஐந்து பிள்ளைகளும் பாண்டு மகாராஜனுக்கும்
ஆ
ஏ
குந்தி அம்மா தேவிற்கும்
ஆ
ஆமாங்க.
முதல் முதலாக
ஆ
ஏ
நாங்கள் மூன்று பேர் பிறந்தோம்.
யார் யாருங்க?
தர்மன்,
ஏ
இந்த தர்மராஜ் ஒன்று, இரண்டு,
பீமஜயனன் ரெண்டு, ஆனாலாயக மன்னன்
திரும்ப ஏ
அர்ஜுனன்.
அர்ஜுனன்,
ஆ
ஆமாங்க.
மூன்று பேர்கள் பிறந்தோம்.
ஆ
ஆஹ
அதே பாண்டு மன்னனுக்கும்
ஆ
ஏ
மாத்ரா தேவிக்கும்
ஆ
தேவிக்கும் ஓ நகுலா
நகுலன் சகாதேவர்கள்.
ஓஹோ, ஆக மொத்தம் ஐவராஜாக்கள்.
சகாதேவன் பிறந்தார்.
ஆக மொத்தம் ஐவர் ராஜாக்கள்.
ஆ
ஆமாங்க.
தந்தை ஒருவராக இருந்தாலும்
ஆ
ஏ
இரு தாய் பிள்ளையாக இருந்தாலும்
ஆ
ஆஹ
ஒரு தாய் பிள்ளையாக
ஆ
ஆமா
வளர்ந்து வருகிறோம்.
ஆஹா
வரீங்க.
அப்படி வளர்ந்து வந்தாலும்
ஆ
ஆ
கௌரவர்களோ நூறு பிள்ளைகள், பாண்டவர்களோ ஐவர் ராஜாக்கள்.
நூறு பேர்கள், நீங்க ஐவராஜாக்கள்.
ஐவராஜாக்கள்.
அப்படி நூத்தி ஐந்து பிள்ளைகளும்
ஆ
ஏ
முதல் குருவா இருக்கக்கூடிய கிருபாச்சாரி,
ஏ
கிருபாச்சாரி.
துரோணாச்சாரி
ஆஹா
துரோணாச்சாரி.
அவர்களிடம் நல்ல முறையில்
ஏ
ஆ
கல்விகளை கற்று தந்து கற்று
ஆஹ
யார் கல்வியிலே கற்று வந்தீங்க?
கற்று வரும் தருவாயில்
ஆ
ஏ
என் மாமனார் இருக்கக்கூடிய
ஆ
ஏ
மாலாயக்கண்ணன் ஓட்டோட்டமாக ஓடி வந்தார்.
ஆஹா
ஓடி வந்து
அந்த வழியில் வந்து
ஆ
ஏ
ஒரு பலா கனியை கொடுத்தார்.
ஓ பெலாகனி.
ஓஹோ
பலா கனியை கொடுத்தார்.
ஆஹா
கொடுத்து
பலா கனியை கொடுத்தவுடன்
ஆ
ஆஹ
பிள்ளைகளை அவர் அவள் ஒன்றொன்று எடுத்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்தார்.
ஆ ஆஹா ஆ
அப்படி அவர் வார்த்தையை கொண்டு என் அண்ணா இருக்கக்கூடிய
ஏ
அது அறுத்து பார்த்தா நூத்தி அஞ்சு சுளை.
துரியோதனன் நூத்தி ஐந்து சுளை இருந்தது.
அந்த பெலாப்பழத்துல நூத்தி அஞ்சு சுளை அறுத்து பார்த்தா நூத்தி அஞ்சு சுளை இருந்தது.
ஆஹ
நூத்தி ஐந்து சுளை இருந்தது.
ஆ
ஆஹ
நாங்கள் இருப்பவர்களோ
நீங்க இருப்பது ஐந்து பேர்கள்,
நூத்தி ஐந்து பேர்.
நூத்தி ஐந்து பிள்ளைகள்,
அவங்க அவங்க இருப்பதா நூறு பேர்கள், ஆக மொத்தம் நூத்தி அஞ்சு பேர்கள்.
நூத்தி ஐந்து பிள்ளைகள்.
ஆ
ஆஹ
அப்படி துரியோதனாகப்பட்டவன் அவள் அவள் ஒன்றோடு எடுத்துக் கொள்ளுங்கள் என்று
ஆ ஆ
ஆமா.
அவர் அவர் ஒன்றொன்று எடுத்துக்கொண்டு வந்தார்.
ஆ ஆ பீமன் எழுதான்.
அப்பொழுது எனக்கு இளையவன் பீமன் ஏந்தான், அடியா துரியோதனா, பயன் தருவதை நினைத்து
டேய் துரியோதனா. ஆ
ஆஹ
எப்படி என்றால், நீங்களோ பெரியப்பா பிள்ளைகள்,
ஆ ஆ
ஆமா.
நாங்களோ சித்தப்பா பிள்ளைகள்.
ஆ
பிள்ளைகள்.
நீங்களோ பெரியப்பா பிள்ளைகள், நாங்கள் சித்தப்பா பிள்ளைகள்.
ஆ பிள்ளைகள்
அப்படி இருந்தாலும்
ஏ
இருந்தாலும் ஆ பங்கு ஓ ஐம்பத்தி ரெண்டு சொலை எங்களுக்கு பேர் சொலைத்தா ஐம்பத்தி ரெண்டு சொலை கேட்டார் துரியோதனன்.
அப்படி எங்களுக்கு சேர வேண்டிய பங்கு ஐம்பத்தி இரண்டு அரை சொலைத்தா அப்படி என்று என் தம்பி பீமசேனன் கேட்டான். அப்போ இதை பார்த்தான் துரியோதனன், என்னடா டெல்லியாக அஸ்னாபுரமும் அறுபத்தாறாயிரம் வீதி, வீதி ஒன்றுக்கு அறுபத்தாறாயிரம் வீடுகள், சதற்கு சேரமான நாடுகள், மொத்த எண்ணிக்கையோ நானூத்தி முப்பத்தஞ்சு கோடி அறுபது லட்சங்களை கொண்டது டெல்லியாக அஸ்தினாபுரம்.
ஆ ஆ வீடு வீடு நாடு, ஆஹா டில்லி அஸ்தினாபுரம். நானூத்தி முப்பத்தஞ்சு கோடி அறுபது லட்சம் கொண்டது டில்லி அஸ்தினாபுரம்.
இன்னைக்கு பயத்துக்கு வந்தவன் வருவான் என்று என்னென்ன சுடுகள் செய்தான் தெரியுமா?
நாளைக்கு பாகத்து கேட்பான். என்ன நடக்குது?
போயா அவன் நடக்கின்ற வயதனிலே மந்திரி மகள் நடக்கின்ற வயதனிலே மந்திரி மகள் அவன் நச்சமுள்ள நாட்டி வைத்தான். சேகரே, நடக்கின்ற வயதனிலே நச்சமுல்லையை நாட்டி வைத்தான்.
நாட்டி வைத்தான்.
குளிக்கின்ற குழந்தனிலே ஊர்வசியை நாட்டி வைத்தான்.
ஆஹா
படுக்கின்ற பாய்தனிலே பாம்புகளை விட்டு பார்த்தான்.
அடா பாவி, சாதத்திலே
உண்ணுகின்ற சதத்தில் அழகால என்று சொல்லக்கூடிய விஷத்தை கலந்து வைத்தான் துரியோதனன்.
அடா பாவி, யார் துரியோதனா? ஆஹா ஆஹா ராஜாக்கு எந்த போயிட்டா டில்லி ஆசனம் நம்ம ஒருவனே ஆகலாம் அப்படின்னு இவ்வளவு சூதுமார்க்கு செய்தான்.
இந்த பாண்டவர்கள் மாண்ட வேண்டும் என்று மறுமுறை சூதுமாறு செய்தான். மறு
என்னடா அண்ணன் என்னடா வாங்கி போறான் வாயாரி அவன் பொண்டாட்டி நான் போட்டு அவனு கேக்குறேங்க. என் பங்காளி நான் கேக்குறான்.
ஓ உன் பொண்டாட்டி
ஆமாங்க, என் பங்காளி நான் கேக்குறேங்க. வா நின்னு டேய் நுழகடை போட்டு பையா தேவடியா பையா. டேய் டேய் டேய்
பாப்பாவா என்ன பண்றான்?
என் சித்தப்பா மானாங்க என்ன இருக்குண்டா.
பேசக்கூடாது கம்முன்னு.
ம் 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 ஆ
அப்படி மறுமுறை என்ன சூதுகள் செய்தான் தெரியுமா?
என்ன சொல்லுங்க?
ஆ ஐயா
எவருமா அறியவனோ வருணவானந்தனிலே எவருமா அறியவனோ வருணவானந்தனிலே அருக்கு மாளிகை கட்டினான் ஐவரை கொண்டான் எங்களை தாய் மூட்டினான். அப்படி வருண நன்னிலே இந்த ஐவர்களை கொல்ல வேண்டும் என்று
ஆ ஆ ஆ
கொல்ல வேண்டும் என்று
நெருப்பிற்கு விரோதமான பொருள்கள் என்னென்னடா?
என்ன வெடிப்பு கந்தகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளை சேகரித்து
கந்தகம், வெடியுப்பு,
ஆ ஆ
வெடிப்பு
சரவத்தி,
ஆ
சரவத்தி
இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய நெருப்புக்கு விரோதமான பொருட்கள் எல்லாம்
ஆ ஒன்றாக சேர்த்து ஆ
ஆமாங்க சேகரித்து
சேகரித்து ஒரு அரக்க மாளிகை ஏற்படுத்தி ஏற்பாடு செய்து
பெருத்த அரைக்கு மேலே ஏற்பாடு செய்தான். ஆ
செய்து
இந்த ஐவர்களை குடிபிடித்து தீயிட்டு கொல்ல பார்த்தான்.
ஆ ஆ ம்
அப்பொழுது என் சித்தப்பா இருக்கக்கூடிய விதுராய்வாரா விதுராழ்வார் அவர் துணை கொண்டு என் தம்பியா இருக்கக்கூடிய பீமஜனன் அந்த அரக்க மாளிகை தீயிட்டு கொளுத்து விட்டு எங்க சென்றோம்?
ஆஹா சித்தப்பா விதுராழ்வார். ஆ ஆ ஆ ஆ இடும்பாவனம்.
இடும்பாவனம் அடைந்தோம்.
ஆ ஆ இடும்பாவனத்தை ஆண்டு வரக்கூடிய இடும்பாசூரன்.
இடும்பாவனத்தை அடைந்தவுடன் இடும்பாவனத்தை ஆண்டு வரக்கூடிய இடுமர் சூரனை மடித்து விட்டு இடும்பாவனத்திலிருந்து எங்க சென்றோம்?
ஆ ஆ முனித்தி மகளம்.
முன்னூத்தி மங்கலம் சென்றோம்.
ஆ ஆ சென்று பக்காசூரனை மடித்து பாஞ்சால தேச
முன்னூத்தி மங்கலம் சென்றோம். முன்னூத்தி மங்கலம் சென்றவுடன் அங்க இருக்கக்கூடிய பக்காசூரனை மடித்து விட்டு பாஞ்சால தேசத்தை அறிந்தோம் பிராமணராக.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ வளையாது வில்ல வளர்த்து மச்சகின் மச்சந்திருந்து யார் அறுக்கின்றார்களோ என்னோட மகளாக பாஞ்சாலி திருமணம் செய்து கொண்டு பார்க்கலாம் அப்படின்னு ஆ நிருபேதி அனுப்பினார்.
அப்பொழுது பாஞ்சாலிக்கு இச்சா சுயவரம் ஏற்பாடு செய்தார்கள். எப்படி மஞ்சள் நீரை பார்த்து மச்சக்குடி எவன் ஒரு அறுக்கின்றார்களோ அப்படி என்று பாஞ்சால மன்னனாகப்பட்டவன் நிர்பேதி விட்டான்.
ஆ ம் ஆ பிராமணர்னா ஐயரா?
அப்பொழுது நாங்கள் ஐவர்களும் பிராமண வடிவமாக. ஆமா, என்னடா?
ஆ ஐயரான்னு கேட்டான்.
ஆமாண்டா ஆமாண்டா.
அப்புறம் சரி பிராமணர் தான்.
பிராமணர்னா என்னடா?
சரி ஐயர் தான் போ.
ஐயர்னா என்னடா?
சரி பிராமணர் தான்.
ரெண்டு ஒண்ணு தான் கம்மியா.
என்ன
அவங்களுக்கு நீ அவங்க கிட்ட ஆடுறியா நீ ஆடுற?
என்னடா அப்படி பிராமண உருவமாக சென்று ஐயா
ஐயோ ஐயோ. ஆ ஆ
ஆட்டமா
அப்படி என்று
ஆ
பண்ற என்ன
பாஞ்சால தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சத்திரியன் மட்டும்தான் இந்த வில்லை விளைக்கலாமா?
உங்களை போல சத்திரம் தான் இந்த வெள்ளை வளைக்கலாமா? இல்ல எந்த ஜாதியா இருந்தாலும் வெள்ளை வளைக்கலாமா?
எந்த ஜாதியா எந்த ஜாதியான இருந்தாலும் எந்த குலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வளையாத வில்லை வளைத்து மச்சக்குடி அரித்து பாஞ்சாலை திருமணம் செய்யலாம் என்று கேட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஜாதி என்பது பேதமில்லை, பொதுவு பொதுவு.
அப்பொழுது எப்படா கோவில் என்பது கோவில் என்பது தடாகம் என்பது அப்படி
ஆ
யாரா இருந்தாலும் அறுக்கலாம் என்று தெரிவித்தார்கள்.
ஆ ஆ ம்
அப்பொழுது என் தம்பியா இருக்கக்கூடிய ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன் இணைந்தான்.
ஆ எழுந்தார் வளையாத வில்ல வளைத்து.
இந்த உடன் வளையாத வில்லை வளைத்து மச்சக்குடியை பார்த்து மஞ்சள் நீரை அறுத்து பாஞ்சாலியை திருமணம் செய்தோம்.
ஆ ஆ ஆ பாஞ்சாலே திருமணம் செய்து டில்லியாக அஸ்தினாபுரம் வந்தீங்க, நாட்டை கேட்டீங்க.
டில்லியாக அஸ்தினாபுரமா இருக்கக்கூடிய யாரிடம்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ
பெரியப்பா இருக்கக்கூடிய திருநாட்டு மன்னனிடம், ஐ பெரியப்பா எங்களுக்கோ திருமணம் என்பது ஆகிவிட்டது, எங்களுக்கு சேர வேண்டிய பாகத்தை கொடுங்கள் என்று தெரிவித்தோம். அப்பொழுது அருகாமையில் இருக்கக்கூடிய என் தம்பி துரியோதனன், அப்பா பாண்டவர்களுக்கு பாகம் கொடுத்தால் என் கைத்தை அறுத்துக் கொண்டு செத்துடுவேன் என்று சொன்னான்.
ஆ ஆ ஆ ஓ ஆஹா துரியோதனம்.
அப்பொழுது அப்பா பெரியப்பா தம்பி இருந்து இந்த நாட்டை நான் ஆள வேண்டாம் ஆள வேண்டாம் அப்படி என்று தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ அடுத்து ஆஹா இந்திரபிரஸ்தம் டில்லியாக அஸ்தினாபுரம் அறுபத்தி ஆறாயிரம் வீதி, ஒரு வீதி கொண்டு அறுபத்தி ஆறாயிரம் வீடு.
பெரியப்பா இருக்கக்கூடிய திருநாட்டு மன்னன் ஈச்சங்காட்டை காண்பித்து சுண்ணாம்பு மேட்டை காண்பித்தார். ஈச்சங்காட்டை அழைத்து இந்திர பிரசாதம் ஏற்பாடு செய்தோம் ஏற்பாடு செய்தோம்.
இது இந்திரபிரஸ்தம் எண்பத்தி ஆறாயிரம் வீதி, ஒரு வீதி கொண்டு எண்பத்தி ஆறாயிரம் வீடு.
மூவாசனமா?
ஆ எண்ணி பாத்தியா?
அப்படி எண்பத்தா எண்பத்தாறாயிரம் வீதியாக இருந்தது.
ஆ ஆ ஆ ஓஹோ இப்ப இந்திரபிரஸ்தல சதியம் பதிமா சந்தோஷமா இருக்கிறீங்க, எந்த குறையும் இல்லாத.
அப்படி இருந்தாலும் எங்கள் திருமணம் நடந்து மூன்று மாதங்களாகிறது. அப்படி இருக்கிறோம். இல்லை, இன்றைய தினத்தில் மனைவியா இருக்கக்கூடிய பாஞ்சாலியை நான் அழைத்ததாக.
ஆ ஆ ஆ ஆ பாஞ்சாலி.